பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நேரம். அதனால் அந்த நாளில் முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இந்த மாதம் கடக ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இருந்தால் ரெகுலராக வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சவங்க காஞ்சி காமாட்சியை போய் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை மாங்காட்டில் இருக்கக்கூடிய, சென்னை மாங்காட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல், தசாபுத்தி தகுந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோச்சாரத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் சில பேருக்கு நடக்குன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அது கோச்சாரத்துலேயும் தசாபுத்தியும் சேர்ந்து இருக்கும்போது நன்மைகளையும் கொடுக்கும், தீமைகளையும் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்.